ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்தீங்கன்னா 38வது நாள் இன்னைக்கு நிறைவேறப்பட்டதுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது தைப்பூச திருவிழாங்க. தைப்பூசன்றது எப்படி வந்தது, அதை நாம் எப்படிலாம் வழிபடணுன்ற முறை இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க மக்களே. தேவர்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்தாங்கங்க. தாரகாசூரன், சூரபத்மனு, சிங்கமுகனுங்க. இவங்க எல்லாருமே தேவர்களுக்கு தொல்லை கொடுத்ததுனால தேவர்கள் அஞ்சி நடுங்கி பயந்து போய் தாங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தேவர்களுக்கு அவங்க கொடுக்குற தொல்லை தாங்க முடியல. சிவபெருமானை போய் நாடுறாங்கங்க. சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, தனது நெற்றி கண்ணில் இருந்து 6 குழந்தைகளை உருவாக்குனாருங்க. அந்த 6 குழந்தைங்களை கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அப்போ தாயார் என்ன பண்ணுறாங்க, பார்வதி தாயார் அந்த 6 குழந்தைங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு சேர அணைச்சி பிடிக்கிறாங்கங்க. அங்கே பிடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரே குழந்தைய 6 முகங்கள் உண்டு பண்ணுறாங்கங்க. அவரு தான் வந்து ஆறுமுக கடவுள் முருகப்பெருமான். சூரர்களை அழிக்க உருவானவர் தாங்க முருகப்பெருமான். அவர் பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து ஞான வேலை கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட நாள் தாங்க தைப்பூச திருநாள். பூச நட்சத்திரத்தில் தாங்க வரும். பௌர்ணமியில் வர திருநாள் தாங்க தைப்பூச திருநாள். அதுக்கப்புறமா தாங்க சிக்கல் சிங்கார வேலைன்னு சொல்லிட்டு சொல்லப்படுற இடத்துல இன்னொரு வேல் கிடச்சிது. அந்த வேலை எடுத்துக்கிட்டு தாங்க அவர் வந்து திருச்செந்தூரில் சூர சம்ஹாரம் பண்ணார். தைப்பூச திருவிழாவில் பழனியில் ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் நடக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் அவர் முதல் முதலாக தனது தாயார்கிட்ட ஞான வேலை பெறுறாரு. அப்படிப்பட்ட தைப்பூச திருநாளில் தாங்க எல்லாரும் விரத முறைகளை மேற்கொண்டுட்டு ஐயனை பார்க்கறதுக்காக பழனிலாம் போயிட்டு வருவாங்க. பழனியில் ரொம்ப விசேஷமாக தாங்க இருக்கும். அந்த நாளில் தாங்க பக்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா பழனியில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி, மச்ச காவடின்னு சொல்லிட்டுலாம் எல்லா காவடியும் எடுத்துக்கிட்டு ஐயனை போயிட்டு வழிபடுவாங்கங்க. ரொம்ப அற்புதமான விரத முறைகளை மேற்கொள்வாங்க. 48 நாள் விரதம் இருப்பாங்கங்க. விரதம் இருந்து அதுக்கப்புறமா தாங்க எல்லா விரத முறைகளும் அந்த தைப்பூச திருவிழாவில் நிறைவேற்றுவாங்க. இதுதாங்க தைப்பூச திருவிழான்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் தாங்க வள்ளலார். அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் ராமலிங்க அடிகளாருங்க. அவரும் பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் தாங்க பிறந்தார். கடலூரில் பார்த்திங்கன்னா அவருடைய கோவில் ஸ்தலத்தில் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக தாங்க போற்றப்படும். அந்த நாளில் வந்து அவரையும் பார்க்க போவாங்கங்க. நான் வந்து 38 நாள் விரத முறையில் தாங்க இருக்கேன். ஆனால் இனி விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த 25ஆம் தேதி டிசம்பர் மாதத்தில் இருந்து நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பூசம் எப்போ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருதுங்க. அதில் கணக்கு பண்ணி பார்த்தா 48 நாள் கரெக்டாக வருது மக்களே. நீங்கள் இன்னிலேருந்து விரத முறைகளை மேற்கொண்டீங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த 48 நாள் பூசத்தில் கரெக்டாக முடிஞ்சிருங்க. ஐயனை வழிபடுறதுக்கு கரெக்டாக இருக்காங்க. விரதங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா நம்ம 2 வேளை சாப்பாடும் எடுத்துக்கலாங்க. இல்லை 2 வேளை டிஃபன் எடுத்துகிட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு எடுத்துகிட்டு 2 வேளை பால் பழம் கூட சாப்பிட்டுட்டு நம்ம விரத முறைகளை மேற்கொள்ளலாங்க. அது நம்மளுடைய உடம்பை பொறுத்தது.
நம்மளால் 48 நாள் விரதமே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க தைப்பூச திருநாள் மட்டுமாவது விரதம் இருந்து நாம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னு சொல்லிட்டு சொன்னால் நல்ல அருள் கிட்டோங்க. இதுதாங்க அன்னைக்கு அவர் ஞான வேலை பெற்ற தினம். அதனால தாங்க வேல் வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த நாளில் நம்ம வந்து வேல் வழிபாடு மேற்கொள்ளலாங்க. வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி படிக்கலாம், இந்த குரு கவசம் படிக்கலாங்க, கந்தர் அனுபூதி படிக்கலாம், குமாரசாமி படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாங்க. நமக்கு என்ன தோணுதோ அதை படித்து நாம் வந்து ஐயனூரில் பெறலாங்க. இப்படி தான் தைப்பூச திருவிழா வந்து கொண்டாடப்படுது. ஒரு சிலர் கோவில் ஸ்தலங்களுக்கும் போவாங்க, ஒரு சிலர் வீட்டில் இருந்தே கூட வழிபாடு பண்ணுவாங்கங்க. எங்கே இருந்தாலும் நம்ம ஒழுங்கான விரத முறையில் இருந்து ஐயனை வழிபட்டோன்னா கண்டிப்பாக அருள் கிட்டோங்க. இதுதான் உண்மை. இந்த தைப்பூச திருவிழாவில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வள்ளலாருங்க ராமலிங்க அடிகளார் சுவாமிகளுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு தீப வழிபாடுகளை நாம் வந்து பார்த்து வள்ளலார் பெருமானை நினச்சி வழிபட்டோன்னா நல்ல அருள் கிட்டங்க. அவரு தாங்க தீபத்தின் மூலயமா இறைவனை காணலாம்ன்ற ஒரு உணர்வை கொண்டு வந்தார். என்னுடைய வழிபாட்டு முறையில் இன்றைக்கி 38வது நாள் எனக்கு நிறைவு பெற்றது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தங்க. இதுக்கப்புறம் என்னோடய வழிபாட்டு முறையே வேறு மாதிரி இருக்கும் மக்களை. நான் உங்களுக்கு டெய்லி வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. இப்போ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.